Angalamman sathya வீடியோங்க. அங்கே பாருங்கள், இது என்ன இன்னமும் வெளிச்சம் வெளிச்சமாக தெரியுது என்னன்ட்டு பார்க்குறீங்களா? மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா கோயிலில் அந்த அம்மா ஊஞ்சலில் வந்து உக்காந்தாங்களோ இல்லையோங்க, எல்லார் கையிலையும் தீபம் இருக்குங்க. குழந்தைங்க கையில் கூட கொடுத்துருவாங்க மக்கள். ஒரு எலுமிச்சம்பழத்தை கீறி அதில் கற்பூரத்தை வச்சோ இல்லை தேங்காய் உள்ள கற்பூரத்தை வச்சியோ உடச்ச தேங்காவில் அந்த அம்மாவுக்கு தீப ஆராதனை காட்டுவாங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க கையிலையும் அந்த அம்மா எலுமிச்சம்பழத்தோடு தீபத்தோடு நிற்பாங்க அந்த அம்மா வரவேற்று. அப்படி அங்காள பரமேஸ்வரினாலே அப்படி உலக புகழ் பெற்றவங்க. நிறைய பேருக்கு ரொம்ப தூரங்களில் இருக்கிறவங்களுக்கு தெரியல தாங்க. ஆனால் அந்த அம்மாவை பற்றி தெரியும், கோயிலுக்கு வந்தது இல்லைன்னு சொல்லுவாங்க சில பேர். அந்த அம்மாவை பார்க்கறதுக்கே கொடுப்புன வேணுங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கே போனால் கூட நம்ம பார்க்குறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அப்படி ஒரு கூட்ட நெரிசல், பயங்கர லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க அன்றைக்கி அமாவாசை நாளானா. உலக புகழ் பெற்றதுங்க. நிறைய பேருக்கு அந்த ஊஞ்சல் இருக்கிறது தெரியாது. ரொம்ப தூரங்களில் இருக்கிறவங்க, அதிகமாக அந்த கோயில் வந்தது இல்லைங்க, பார்த்தது இல்லைங்கன்றவங்களுக்கு தெரியாது. ஆனால் அன்றைக்கி அமாவாசை நாளில் அந்த மண்ணை மெரிச்சிட்டு வாங்க. அந்த வருடம் முழுக்கமும் அந்த மாதம் முழுக்கமே உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், நல்லதே நடக்கும். அந்த அம்மா எல்லா தடைகளையும் விலக்கி எறிஞ்சிருவா. அந்த மாதிரியான தெய்வம் அங்காள பரமேஸ்வரிங்க. ரொம்ப நான் வந்து எனக்கு அந்த அளவுக்கு கோரணையாக சொல்ல தெரிலங்க. ஆனாலும் அந்த அம்மா புகழ் சொல்கிறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சதே பெரிய விஷயம். அப்படிப்பட்ட அங்காள பரமேஸ்வரியை நான் ஒரு முறை என்ன பண்ணேன்னாங்க, அந்த அம்மாவுடைய கோயிலை பற்றி ஒரு குறையாக ஒரு வீடியோ போட்டேங்க. குறையானா என்னென்னா, அவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க, மக்களுக்கு வந்து பாத்ரூம் வசதி இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டேங்க. அங்கங்கே கட்டி விட்டுருக்காங்க, ஆனால் பத்தலை மக்களுக்கு. அதாவது அன்றைக்கி அவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடுவாங்க அந்த ஒரு நாள் மட்டும். அப்போ பத்தாததுனால ரொம்ப நாஸ்தி பண்ணிருவாங்க மக்கள், கோயிலையே நாஸ்தி பண்ணிருவாங்க. எலுமிச்சம்பழத்தை நசுக்கி போட்டு வழுக்கி விடுற மாதிரி கோயில் ஃபுல்லுமே வழுக்கும், அந்த மாதிரி ஆக்கி விட்ருவாங்க. அப்போ பாத்ரூம் என்ன கதியாகும் பாருங்கள். அப்போது நான் அந்த வீடியோ போடும்போது என்னென்னாங்க, 3 முறை அப்லோட் பண்ணாங்க ஒரு வீடியோவை இந்த மாதிரி குறையா சொல்லி, அம்மா கோயிலில் நீ குறை சொல்லி வீடியோ போடுறியா அப்படின்ட்டு. அந்த வீடியோ வந்து அப்லோடே ஆகலைங்க. நானும் 3 முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நினச்சிக்கிட்டேன், அந்த அம்மாவுக்கே பிடிக்கல நம்ம பண்ணது, அந்த வீடியோ போட்டதுன்னு நினச்சிக்கிட்டு அதை டெலீட் பண்ணாங்க. அந்த மாதிரி அங்காள பரமேஸ்வரி அப்படி ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். அப்படியே ஒரு நொடிக்கு நொடி நடக்கும் அந்த அம்மா.